Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கூடையோட மெஷர்மெண்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கூடைக்கு வந்துட்டு நான் 35 ஒயர் ரெண்டு கலர்லேயும் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கலரில் 17, இன்னொரு கலரில் 18, மொத்தம் 35. அதில் 25 சென்டிமீட்டர் வந்துட்டு ஸ்கேலில் வரும். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 29 லைன் வந்து பின்னிருக்கேன். 29 லைனுக்கு இதோட 30, இதுக்கு மேலே 33 சென்டிமீட்டர் வந்து ஸ்கேலில் வரும். ஒவ்வொரு ஒயருமே வந்துட்டு நான் 9.5 அடி கட் பண்ணியிருக்கேன். அடிபாகம் பார்த்திங்கன்னா 19 லைன் வந்து பின்னிருக்கேன். ஒரு கலரில் 10, இன்னொரு கலரில் 9 லைனும் வரும். அந்த மாதிரி நான் பின்னிருக்கேன். இதோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 மிக்ஸ்டு நாட்டு, அப்புறம் 2 ப்ளைன் நாட்டு, ஒரு ப்ளைன் நாட்டு அப்படி. அதுக்கப்புறம் சில்வரில் வந்து 2 மிக்ஸ்டும், பிளாக்கில் வந்துட்டு 3 மிக்ஸ்டும் வந்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ப்ளைன் கலர்லேயே வந்துட்டு போட்டேன். இதே மாதிரி போட்டுட்டு மேலே அதே மாதிரி பார்டர் ஃபினிஷிங் மாதிரி 2 லாஸ்ட்லேயும் கொடுத்துருக்கேன். இந்த டிசைன் வந்து பார்த்தா ஒரு சாரியோட டிசைன் அந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் கூட போட்டு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சீக்கிரத்துலேயே அந்த வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். யூடியூப்பில் இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஆர்டரு இந்த பேஸ்கெட்டு. இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, பக்கத்தில் ஊர்க்காரங்க அப்படி தான் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ யூடியூப் மூலிமா இந்த ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து வந்திருக்கு. ஸோ கவிதா மேம்க்கு thank பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னை பிலீவ் பண்ணி அவங்க ஃபுல் பேமெண்ட் போட்டுட்டு 15 டேஸ் வந்து எந்த ஒரு கொஸ்டினுமே கேட்காம வெயிட் பண்ணாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அந்த மேம்க்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். என் லைஃப்லேயே இந்தளவுக்கு என்னை பிலீவ் பண்ண ஒரு பர்சன்னா அது அவங்க மட்டும்தான். One second, thank you Kavitha ma'am. அவங்க சேம் கலர்லேயே வந்துட்டு பூ வைக்க சொல்லிட்டாங்க லாக்குக்கு. ஸோ நான் அதே கலரில் வச்சிட்டேன். ஹேண்டிலோட மெஷர்மெண்ட் வந்து பார்க்கலாம். உள் ஒயர் வந்துட்டு 4 ஒயர் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஒயரும் 5 அடி. 5 அடிக்கு மேலே பின்னுறதுக்கு வந்துட்டு 10 அடி வந்து எடுத்திருக்கேன். 2 ஹேண்டிலுக்கும் அதே தான். இது வந்து கேப் இல்லாதனால உள்ளே வந்து ஒயர் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம சொருக முடியாது. அவங்க புஷ் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதுவுமே வந்து வச்சிட்டேன். இந்த கூடையோட டீட்டெயில் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நான் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கொடுக்குறேன். அதில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்கெட் கூட இந்த பவுலும் வச்சு நான் அமைச்சிருந்தேன். ஸோ அது வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. டைம் இல்லாதனால நான் ஒரு சின்ன பவுல் தான் போட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் பெரிய பவுலாக ட்ரை பண்ணணும். அதோட வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.